Vidiyale Vaa நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் பகுதியில இன்னைக்கு ஆகம அறிஞர் திரு Sathiyavel Muruganar அவர்கள்ட்ட தமிழ் மொழியும் தமிழோட பெருமை, தமிழர்களோட வாழ்க்கை முறைன்னு நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கோம். தொடர்ந்து பேசலாம். தமிழரோட வினை கொள்கைன்னு சொல்றோம்ல சார், அது என்னது சார்?
வினை கொள்கை என்பது கூட இன்றைக்கு நீங்க சைவ சித்தாந்த ரீதியாக ஒரு கேள்வி கேட்பீர்கள் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்ன காரணம்னா, பொதுவாக இதெல்லாம் மக்கள் விரும்புகிற விஷயம் அல்ல. சம்பந்தர் சொன்னார், மருந்து வேண்டியவை, மந்திரங்கள் வேண்டியவை, புரிந்து கேட்கப்படுகின்ற புண்ணியங்கள் இவை என்று சொன்னார். அது தமிழன் சொன்னதான் புரியும். தமிழன் தான் முதல் முதல்ல வினை கொள்கையை சொன்னார். தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று சொல்லி அந்த பாடலை பார்த்தீங்கன்னா, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பாடலை பார்த்தீங்கன்னா முழுக்க கடைசியில் என்ன சொல்லும், உயிர் முறை வழிப்படுவோம் என்று சொல்லி அந்த வினை கொள்கையை முதல் முதல்ல அந்த பாடலை சொன்னது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பதை மட்டும் சொல்லுகிறார்கள் தவிர அந்த கடைசியில் அது வினையை சொல்லுகிறது என்பதை பலரும் மறந்து விடுகிறார்கள். அது வினை கொள்கை முழுக்க முழுக்க தமிழிலே தான் உண்டு. ஆனால் வினை கொள்கை வடமொழி வேதத்தில் பார்க்க முடியாது. அசோகோஸ் எழுதுகிறார், ராகுல் சாங்கிருத்யாயன் எழுதுகிறார், கிரிஃபித் எழுதுகிறார், எல்லாரும் படிக்கிறார். அதில் கிடையாது, வினை கொள்கையே கிடையாது. வினை கொள்கை என்று சொல்லும்போது மறுமை இல்லமும் மடவோரும் என்று புறநானூறு எடுத்து பேசுகிறது. ஆகவே இது முக்கியமானது என்னன்னா, வினையான் அதாவது தொடர்ந்து பார்க்கிறான். ஒரு குழந்தை தாயினுடைய அந்த முளைப்பாலை உண்ணுகிறது, யார் சொல்லிக் கொடுத்தது செய்கிறது? இப்படி இங்கெல்லாம் பால் வரும், இப்படித்தான் நம்ம அதை உண்ணணும்னு எப்படி தெரியாது. அது எப்படி வந்திருக்கணும்? பழக்க வயத்தால் வந்திருக்க வேண்டும். அந்த பழக்கம் இருந்ததுன்னா அதுக்கு இதுக்கு முன்னால ஏதோ ஒரு பழக்கம் இருந்திருக்கணும், அப்ப முன்னால ஏதோ ஒரு பிறவி இருந்திருக்கணும், அதுல அது பழக்கம் வந்ததுனால தான் அதை இதை செய்ய முடிகிறது என்பதை கூர்த்த மதியினால் கண்டுபிடித்தவன் தமிழ். ஆகவே இதுக்கு ஒரு தொடர்ச்சி இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டவன் தமிழ். இன்றைக்கு ஏராளமான வெப்சைட்டுகள் அமெரிக்காவிலையும் மற்ற இடங்களையும் கனடாலையும் ஒரு 400 வெப்சைட்டுகள் மேலே இருக்கு. வினை கொள்கையை நிரூபிக்கிறவர் டாக்டர் பிரையான் வீஸ் என்பவர் இப்பொழுது அந்த ஹிப்னாட்டிசம் என்கின்ற அந்த தெரப்பியை செய்கிறவர். அதை நான் பார்க்கிறேன், வினை கொள்கையை நேரடியாக சிறப்பாக பார்க்கிறேன். இது நம்மிடம் இல்லை, இது அநேகமாக தென்னாட்டிலிருந்து இந்தியாவிலிருந்து வந்திருக்க வேண்டும் என்று எழுதுகிறார். ஆக முழுக்க முழுக்க வினை கொள்கை என்பது முன்னாலே செய்ததற்கு இப்பொழுது வருகிறது. நான் ஏதோ ஆடியில நான் விதைச்சேன்னா தையில தான் வரும், தையில தான் வரும். அப்ப தையில திடீர்னு வந்துடாது, ஆடியில போட்டாதான் தையில வரும். இப்ப அப்ப தையில நான் அறுக்கும்போது என்ன தெரியும்னா, அடுத்து நான் இப்ப போட்டாதான் அடுத்து வரும்னு தெரியும். அப்ப இது ஒரு தொடர்ச்சி. இந்த தொடர்ச்சியை பார்த்துத்தான் வினை கொள்கை என்பது ஒன்று உண்டு என்பதை நம்முடைய தமிழர்கள் எடுத்துக்கொண்டார்கள்.
அந்த வினை கொள்கையை தமிழர்கள் பரவி இருந்த காலத்திலே, சிந்து நதி வரையிலே அவர் பரவி இருந்த காலத்திலே புத்தர் எடுத்துக்கொண்டார். அவர் கடவுள் இல்லை என்று சொல்லுபவர், ஆனால் வினையை ஒப்புக்கொண்டார். ஏன்னா இவன் தாக்கம் அப்படி இருந்தது. சிந்துவெளி தமிழ் அத்தனை பேரும் என்ன சொன்னார்கள் என்பதை அவர் பார்க்கிறார், அதை மட்டும் எடுத்துக்கிறார். ஆக வினை கொள்கை என்பது அவ்வளவு வலுவானது. தமிழர்கள் கண்டு காட்டியது. உலகத்திற்கு அவர்கள்தான் அதை எடுத்து முதலில் சொன்னார்கள்.
நீங்க திருமந்திர வகுப்புகள் நிறைய நடத்துறீங்க, சொற்பொழிவுகளும் பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த திருமூலர் காட்டுற அந்த வாழ்க்கை நெறி, அதை பத்தி சொல்லுங்க.
திருமூலருடைய Thirumanthiram எவ்வளவு உயர்ந்தது என்று நாம் சொல்லுவோமானால், அந்த திருமந்திரத்தினுடைய பல பகுதிகளை பார்த்துத்தான் அறத் என்கின்ற அந்த அறத்துப்பால் பகுதியே வள்ளுவர் பயன்படுத்தினார், எழுதினார் என்று ஒரு ஆராய்ச்சி சொல்லுகிறது. இந்த அறத்துப்பாலில் சொல்லப்படுகிற வாழ்க்கை நெறிமுறைகள் அத்தனையும் பாயிரத்திலே ஏறத்தாழ ஒரு பாயிரத்தில் 30, 122 பாடல்கள் இருக்கின்றன திருமந்திரத்தில். பாயிரமும் அது முதல் தந்திரமும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே திருக்குறளில் அறத்துப்பாலா பார்க்கலாம்.
ம்.
இந்த திருமூலர் காலத்தால் ரொம்பவும் பிற்படுத்தப்பட்டு 5ஆம் நூற்றாண்டு என்று சொல்லுகிற அந்த ஆராய்ச்சிகள் எல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், நம்ம ஆராய்ச்சிக்கு போக வேண்டாம்.
ம்.
ஆனால் மொத்த கருத்து இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். என்னென்னா, வள்ளுவர் சொல்லுகிற அந்த நம்முடைய தமிழர்களுடைய இல்லற நெறிக்கும் நம்முடைய திருமூலர் சொல்லுகிற அந்த முதல் தந்திரம் வரையிலே அமைந்திருக்கிற அந்த இல்லற நெறிக்கும் அதை பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒன்றா இருக்கும். அப்படி இருக்கும். இதில் கல்லுண்ணாமின்னா அதுலேயும் கல்லுண்ணாம இருக்கும். இதில் மனைவியோடு வாழ்றது சிறப்பு என்று சொல்லிதான் அதுலேயும் மனைவியோடு வாழ்றதுதான் சிறப்புன்னு இருக்கும். இது மாதிரி பல கருத்துக்களை நம்ம திருமந்திரத்திலேயும் திருக்குறளையும் ஒன்றா பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனா, ஒரு வாழ்க்கை நெறிமுறை எப்படி இருக்க வேண்டும் என்று எடுத்து சொல்லுகிற திருமூலர் சொல்லுகிறார். ரொம்ப சாதாரணமான விஷயத்திலிருந்து கடைசியில முத்தி வரைக்கும் அவர் எல்லாத்தையும் சொல்றார், ஒன்றை கூட விடலை. ஒழுங்கா மரத்தை நடுன்றார். திருவள்ளுவர் கூட சொல்லலை. வாழ்நெறி முறை, நீ ஒழுங்கா மரத்தை நடு, மரத்தை நட்டு ஒழுங்கா இருந்தீங்கன்னா உனக்கு மழை வரும். இது திருமந்திரத்துல என்னைக்கா சொல்றார். இது பண்ணாதான் உனக்கு மழை வரும், மழை வந்தா தான் இல்லைன்னா நடத்த முடியாது வாழ்க்கை. அதனால அவர் ரெண்டாவது கடவுளுக்கு அடுத்தது அவர் மழையை தான் நினைச்சார் திருவள்ளுவர், வான் சிறப்புன்னு தான் வச்சார். ஏன்னா இல்லைன்னா இந்த வாழ்க்கை வாழவே முடியாது. ஆகவே இதன் பிறகு இதுதான் என்று அவர் வைப்பதற்கு அடிப்படை என்னன்னா, இவர் மரத்தை நடுன்னு சொல்றாரு. இதுதான் Thirumanthiram த்திலே இவர் எப்படி மரத்தை நடு ஒழுங்கா இது பண்ணிக்கணும், தனியா தின்னாதன்னார். உண்ணுதல் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி தனியா சாப்பிடாத, கூட்டி வச்சு சாப்பிடுன்றார். இந்த நெறிமுறைகள்லாம் வேற எங்கேயும் நம்மளால பார்க்க முடியாது. இது வந்து ஏதோ ஒரு சமய புத்தகம், சமய நூல், யாராவது விபூதி வச்சுருந்தா பேச வேண்டியது, அல்லது வேற ஏதாவது மதத்தை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு அந்த முதல் தந்திரம் வரைக்கும் முழுக்க நீங்க படித்து பார்த்தீர்களானால் அது முழுக்க ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து வாழ்கிற வரைக்கும் கடைசியில் போய் சேருகிற வரைக்கும் எப்படி இருக்க வேண்டும் என்பதைத்தான் முழுக்க சொல்லுகிறார். முதல் தந்திரத்தில் மட்டுமல்லாமல் ஒரு மூச்சு அடக்குறது எப்படி, எந்தெந்த காலத்தில் என்னென்ன மூச்சு வரும், ஒரு வாரம் என்பது எப்படி இருக்கும், அந்த 7 நாட்களிலே எப்படி அந்த மூச்சு போகும், இது குழந்தை பிறக்கிறதுனா எப்படி பிறக்கும், கரு உற்பத்தின்னு ஒரு தனி அதிகாரமே வைக்கிறார். குழந்தைய ஆனா பெண்ணான்னு இப்போ அல்லாடிக்கிட்டு இருக்கு, அது செய்யலாமா வேணாமான்னு சட்டம் போட்டுக்கிட்டு இருக்கும். இப்படி இருந்தா இப்படி வரும், நீ சட்டம்லாம் போட வேணாம், இப்படி இருந்தா இப்படி ஆண் வரும், இப்படி இருந்தா இப்படி பெண் வரும்னு எடுத்து சொன்னவர் அவர். இன்னைக்கு பலரும் அதை அந்த விஞ்ஞான ரீதியாக அது ஒத்து வருகிறது என்று சொல்லுகிறார். நான் அவர் விஞ்ஞானத்தை சொன்னார்லாம் நான் சொல்லலை, ஆனால் ஒத்து வருகிறது என்று சொல்லுகிறார். இருக்கிறது ரெண்டும். அப்படியானால் ஏதோ ஒரு கருத்து அவரால் அதை உலகத்துக்கு எடுத்து சொல்ல முடிந்திருக்கிறது என்பதை நாம் பாராட்ட வேண்டிய விஷயம். அது எந்த காலம் வேணும்னாலும் வச்சுக்கொள்ளுங்க. ஆகவே அந்த கரு உற்பத்தி, வாழ்கிற வாழ்க்கை முறைகள், எப்படி நீ இன்னொருத்தர் பழக வேண்டும். ஒன்றும் பண்ண வேணாம், ஒருத்தர்கிட்ட நல்லா பேசையான்னார். நீ போய் உட்காந்து 300 கோடி ரூபாய்க்கு ஒரு மிகப்பெரிய சேரிட்டி வச்ச அறக்கட்டளை வேணாம், நல்லா பேச ஒருத்தர்கிட்ட ஒரு மரியாதையோட ஒருத்தர் அவர் மனசு புண்படாத பேச கத்துக்க. யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை என்று அந்த பாடல் வரும்போது கரெக்ட் சரி. கடைசியில் சொல்லி உன்னால் இது பண்ண முடியுமா பண்ணு, இது பண்ண முடியுமா பண்ணு, இல்லை இதெல்லாம் பண்ண முடியல, கடைசியில் ஒன்று சொல்றேன் கேட்டுக்கோ, யாவருக்குமாம் பிறர்க்கு இன்னுரை தாரேன், நல்ல வார்த்தையை சொல்லையா, கொஞ்ச நேரமா மனம் மகிழ்கிற மாதிரி ரெண்டு வார்த்தை உன்னால பேச முடியாது. எடுத்து சில பேர் வந்து பேச ஆரம்பிச்சதுல இருந்து என்ன ஆகும்னா எப்பதான் இந்த ஆள் விடுவாரோன்ற மாதிரி இருக்கும் இல்லையா, அது உடனே இவரை விட்டு போனா போதுன்ற மாதிரி இருக்கும்.
திருமூலர் சொல்லுகிறார், மற்றவன் மனம் மகிழும் 2 நிமிஷம் உன்னால பேச முடியாதா? பிறர்க்கு இன்னுரை அதை சொல்ல நீ எவ்வளவு அழகாக சொல்லுகிறார். 9வது தந்திரத்திலிருந்து சொல்கிறார். கடைசி முடிய போது முத்தியெல்லாம் பற்றி பேசி முடிச்ச உடனே சொல்ற, முத்தியை பற்றி சொல்லும்போது சொல்ல தமிழ்ன்றார். முத்தி தான் தமிழ்ன்றார். முத்தியை ஞானத்தை முத்தமிழ் ஓசையினார். முத்தியை அவர் முத்தமிழா தெரியுது, அப்படி பேசுகிறார். அவர் சொல்லுகிறார், அதை சொல்லி முடிக்கும் போது சொல்லுகிறார், யாராலும் என்னை அமட்ட ஒண்ணாது. இந்த வார்த்தைக்கு அப்படி நம்ம அவரை எங்கேயோ ஒரு பெரிய கோயில் கட்டலாம். இவன் சொல்றான் அவன் சொல்றான்னு பின்னால போகாத. உனக்கு ஒரு கொள்கை இருந்ததுன்னா நில்லு, நிமிர்ந்த நில்லு. அவன் ஏதாவது பேசுனான்னா உடனே மாறிடாத. அப்படி மாறுற மாதிரி இருந்ததுன்னா அப்ப நீ உங்ககிட்ட ஏதோ கொள்கையில கோளாறுன்னு அர்த்தம். நீ என்ன பண்ணணும் தெரியுமா? எவன் சொன்னாலும் உன்னுடைய கொள்கையிலேருந்து மாற்றிக்க முடியாத அளவுக்கு இருக்கணும். அதை சொன்னார். ஆமா, சரியான தமிழ் வார்த்தை தான், அமட்ட ஒண்ணாது. என்னை போட்டு அப்படி இப்படி அதட்டி அதட்டி என்னை பிளந்து போகும்படி செய்ய முடியாது. அற்புதமான வார்த்தை. அந்த வார்த்தையெல்லாம் இப்ப நம்ம தமிழ்ல பயன்படுத்துவதில்லை.
ஆமா.
அமட்ட ஒண்ணு என்ன அழகா இருக்கு. நான் படிக்கும்போது அப்படியே கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டேன். அதுல என்ன அற்புதமான வார்த்தைகள். இது போல பல விஷயங்கள் நம்ம வாழ்நெறி முறையாக Thirumanthiram த்தில் பார்க்கிறோம் என்பதை இது ஒரு பெரிய கடல். அதனால இந்த ஒரு அரை மணி நேரத்தில் அது விரிவாக சொல்லிவிட முடியாது. கோடி காட்டலாம். இப்பொழுது எங்கெங்கேயோ கோடி சென்று கொண்டிருக்கிற காலத்தில் நம்ம கோடி, நம்மளால் முடிந்த கோடியை காட்டலாம்.
இப்போ அறம், பொருள், இன்பம், வீடு, இதுதான் வந்து தமிழர்கள் வாழ்ந்த நெறிமுறைன்னு சொல்றாங்க. தமிழர்களோட வாழ்க்கை முறை அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
இது சரியாக சொன்னீர்கள். இப்போ தமிழருடைய வாழ்க்கை முறை என்பதுதான் அறம்பொருள் இன்பம் வீடு. இதை நீங்கள் வடமொழியில பார்க்க முடியாது. வடமொழியாளருக்கு இது தெரியாது. இதை என்ன பண்ணான்னா, இதனுடைய பெருமை தெரிஞ்சு பின்னால வடமொழியில என்ன பண்ணான்னா, தர்மார்த்த காம மோட்சம்ட்டு புருஷார்த்தம்னு அப்புறம் பின்னால மொழிபெயர்த்துக்கிட்டாங்க. அது அவர்களுக்கு சொந்தம் அல்ல. தர்மார்த்த காம மோட்சம்ன்றதெல்லாம் அவங்க சொந்தம் அல்ல, இங்கிருந்து எடுத்தது. ஏன்னா அது வேதத்துல இல்லையே, உபநிஷத்துல வரலையே. தர்மார்த்த காம மோட்சம்லாம் பின்னால வர வியாக்கியானங்கள்ல வருதே தவிர அந்த மூல நூல்கள்ல இல்லை. அப்படின்னா அவங்ககிட்ட இல்லைன்னு அர்த்தம். ஏதோ வரான் இங்கிருந்து எடுத்திருக்கான்னு தெரியும். இருந்ததுன்னா அவங்க இங்கிருந்து மூல நூலை பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட இருக்கும். அறம்பொருள் இன்பம் வீடு, இதுதான் நம்முடைய வேதம் என்று ஞானசம்பந்தர் எடுத்து சொல்லுகிறார். ஞானசம்பந்தர் எடுத்து சொல்லும்போது அறம்பொருள் இன்பம் வீடு சிவபெருமான் சொன்னார்னு சொன்னார். முக்கண் ஆய அந்த இவன் திருமுதுகுன்றத்தில் இருக்கிற பெருமான் அதை சொன்னார்னு சொல்றார். அப்ப நமக்கு வேண்டியது எதுன்னா அறம்பொருள் இன்பம் வீடு என்பதுதான்.
இதில் என்னன்னா, இது தனி, அது தனி, அது தனி அல்ல. இது டெபார்ட்மெண்டல் கிடையாது, கம்பார்ட்மெண்டலைசேஷன் கிடையாது. இது அறம், பொருள், இன்பம், வீடு என்பது நான்கும் ஒன்றுக்கொன்று தொடர் சங்கிலி போல வரும். அறத்தால் வருவது பொருள் அப்படி இருக்கலாம், அறத்தால் வருவது பொருளாக இருக்கும். அறத்தோடும் பொருளோடும் சேர்ந்ததாக வருவது இன்பமாக இருக்கலாம், அது ஒரு நிலையா இருக்கும். அறத்தோடும் பொருளோடும் வருகிற அந்த இல்லற இன்பமானது ஒழுங்கா இருந்ததுன்னா இறைவனுடைய அந்த பேரின்பம் அவராக விலாசத்தை தேடி அவர் வந்து சேர்ந்துருவார்னு தாயுமானவர் சொல்றார், பட்டினத்தார் சொல்றார். என்னன்னா, இந்த மூன்றையும் ஒழுங்காக பண்ணணும்னா இது வந்து பெற்ற சிற்றின்பமே பேரின்பமாகி அங்கே உற்றது என்று சொல்லு என்று சைவ சித்தாந்தங்கள் சொல்லுது, திருவுந்தியார் சொல்லு. அறத்தை நினைத்து பார்த்து அதுல எவ்வளவு அளவுக்கு தோய்ந்தாங்கன்னா வாழ்கிற வாழ்க்கையை அவர் என்ன சொன்னாங்கன்னா, மற்றவெல்லாம் என்ன பண்றான்னா வெட்டிங் லைஃப் அல்லது வேற ஏதாவது மேரிட்டல் லைஃப்னு சொல்றான். இல்லை அதுக்கு வடமொழியில அதுக்கு சரியான வார்த்தைகள் நமக்கு சொன்ன அவன் விபச்சாரம்ன்றான், அது ஏதோ கேவலம் மாதிரி சொல்ற மாதிரி சொல்றான். ஆனா தமிழன் சொன்னான் அறத்தோடு சேர்த்து இல்லறம்னா கேட்கறதுக்கு எவ்வளவு இனிமையா இருக்கு.
நிச்சயமா சார். தமிழரோட பெருமை, அதோட தொன்மை, அவங்களோட வாழ்க்கை நெறி இப்படின்னு நிறைய விஷயங்களை பேசுறதுக்கு நமக்கு கொடுத்த இந்த அரை மணி நேரம் வந்து நிச்சயமா போதாது சார்.
போதாது.
ஸோ இதோட சிறப்புகள் ஒரு சித்தாந்த ஆகம அறிஞரா முடிஞ்ச அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்களை வந்து இன்னைக்கு எங்க நேயர்களோட நீங்க பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஒரு வாய்ப்பினை நான் பெற்றது, அதுலேயும் Kalaignar தொலைக்காட்சியிலே எனக்கு கிடைத்த இந்த வாய்ப்பை நான் பெரு வாய்ப்பாக எண்ணி அதற்கு நன்றி சொல்கிறேன். முழுமையாக சொல்ல வேண்டுமானால் Kalaignar என்கின்ற அந்த நிலையிலே நான் எதை நினைக்கிறேன்னா தை என்பதை நினைத்து பார்க்கிறேன். தமிழுடைய மானத்தை மறுபடியும் மீட்டெடுப்பதற்கு காரணமாக இருந்தவர் அந்த தை என்பது. அதற்காக நான் பல போராட்டங்களில் போராடி இருக்கிறேன். சித்திரை அல்ல நமது, தை தான் நம்முடையது என்பதை நான் பல இடங்களில் என்னுடைய தெய்வ இதழ்களில் போய் செய்திருக்கிறேன். ஆகவே அந்த ஒரு தமிழருடைய சிந்தனையை இதுதான் நமது என்ற மானத்தை மீட்டெடுத்த ஒரு பெரியவருடைய பெயரிலே அமைந்திருக்கிற இந்த தொலைக்காட்சியிலே இந்த சில விஷயங்களை உங்களோடு சில மணித்துளிகளிலே பேசுவதற்கு கிடைத்த வாய்ப்பு பெருவாய்ப்பாக என்று எண்ணி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
நன்றி.